Kanyakumari தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
அந்த மனதை வந்து அமைதிப்படுத்தணும் அப்படின்றப்போ நமக்குள்ளேயே தான் வந்து அந்த ஒரு ரகசியம் இருக்கு. என்னது அப்படின்றது பார்க்கும்போது மூச்சு காற்று. சோ நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, இந்த வாழ்க்கையில எனக்கு வந்து தேவையானதுக்கு, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு எவ்வளவோ சக்தி அப்படின்றது தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும்போது மனம் வந்து இன்னுமே வந்து ஓப்பன் அப் ஆகும். சோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ், ஸ்கில்ஸ், டேலண்ட், கிரியேட்டிவிட்டி இருந்தாலும் அங்க வந்து மனம் அமைதியா இல்லை அப்படின்னா அதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. சோ இந்த சரீரம் அப்படின்ற வெஹிக்கல் வந்து நான் நல்லா பாத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த உயிர் வந்து நான் வந்து எத்தனை ஆயுள் நான் வந்து இங்க வாழணும்னு நினைக்கிறோம், நான் அத்தனை ஆயுள் இருக்க முடியும். எந்த அளவுக்கு வந்து ஞானமும் வித்தையும் வந்து இன்னும் கூட சேர்ந்துகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு ஹம்புலா இன்னும் நம்ம வந்து இருக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கோ எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிறது தான் தான தர்மம். ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். சோ தியானம் அப்படின்னா என்ன? தியானம் அப்படின்னா நம்முடன் நம்ம வந்து சேர்ந்து இருக்கிறது தான். அப்போ டெய்லி நான் வந்து என் கூட நான் வந்து இணைஞ்சு இல்லையா அப்படின்னா இல்ல. ஏன்னா நம்ம வந்து நான் இங்க வெளியில தெரியிற இந்த ஒரு தேகம் அப்படின்ற மாதிரி நினைப்போம், இல்ல அந்த மனம் அப்படின்ட்டு நினைப்போம். ஆனா கிடையாது. நமக்குள்ள அந்த ஒரு நிஜ ஸ்வரூபம் ஆன்மா அப்படின்றது இருக்கு. நடுவுல வந்து இருக்கிற அந்த மனதை வந்து நீக்க வேண்டும். சோ மனசை நீக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த ஆலோசனைகளை வந்து இல்லாம செய்யணும். அந்த மனதை வந்து அமைதிப்படுத்தணும் அப்படின்றப்போ நமக்குள்ளேயே தான் வந்து அந்த ஒரு ரகசியம் இருக்கு. என்னது அப்படின்றது பார்க்கும்போது மூச்சு காற்று. சோ நம்மளுடைய எளிதான இயல்பான அந்த ஒரு மூச்சு காற்றை வந்து கவனிக்கும் போது ஆலோசனைகள் எதுவும் வராது. மனம் அப்படின்ற அந்த தடை விலகிவிடும். நம்முடன் நாம் இணைந்து இருக்கிறதுக்கு அது ஒரு வழியாக இருக்கிறது. சோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நவவித தர்மா. சோ நவவித, நவ அப்படின்னா 9 வகை. சோ 9 வகையான தர்மங்கள். எத்தனையோ தர்மம் இருக்கலாம், ஆனா இந்த 9 வந்து மெயினா போக்கஸ் பண்ணிருப்பாங்க. சோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா தர்மத்தை வந்து இப்ப நம்ம வந்து 2 வகையா பிரிக்கலாம். சோ இது வந்து சுய தர்மம், மிச்சம் எல்லாம் பரதர்மம். சோ இந்த சுய தர்மத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா தியான தர்மா அப்படின்றது மெயின்.
சோ தர்மம் அப்படின்னாலே சோ எது ஒன்று சரியானதோ அதுதான் தர்மம், எது சரியற்றதோ அது வந்து அதர்மம். நம்ம வாழ்க்கையில எப்பவுமே வந்து சரியானதை மட்டுமே நம்ம வந்து கடைபிடிக்கணும், சரியானதை மட்டுமே பேசணும், சரியானதை மட்டுமே ஆலோசிக்கணும், சரியானதை மட்டுமே நம்ம வந்து நம்மளுடைய நிகழ்வுகள் எல்லாத்துலயுமே வந்து சரியானதாவே இருக்கணும். எது ஒன்று தர்மம் அப்படின்றது சரியானதோ அந்த தர்மத்தை கடைபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த தர்மம் என்ன பாதுகாக்கும். சோ யாரும் ஒரு தேர்ட் பர்சனோ இல்ல நான் வந்து வேண்டுற அந்த கடவுளோ வந்து என்ன காப்பாத்துங்க, நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னா யாரும் காப்பாத்த மாட்டாங்க. அப்ப யார் நம்மளை வந்து காப்பாத்துறது, யார் நம்மளை வந்து பாதுகாக்கிறது அப்படின்னா நம்ம செஞ்ச அந்த தர்மம் தான் நம்மளை எப்ப இருந்தாலும் நம்மளை பாதுகாக்க கூடியது. அதனால தர்மம் அப்படின்றது அவ்வளவு இம்பார்ட்டன்டான கான்செப்ட். தர்மோ ரக்ஷித ரக்ஷிதஹா. அதே மாதிரி கௌதம புத்தர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தர்மம் சரணம் கச்சாமி. சோ அந்த தர்மத்துக்கு நீ சரணடையணும். தர்மம் உன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒன்று பிணைஞ்சு இருக்கணும். நீயும் தர்மமும் வேறு வேறாக தெரியக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்து ஒரு தர்மத்தோடைய கூடிய அந்த ஒரு வாழ்க்கையா தான் இருக்கணும். சோ அதற்கு அவரே ஒரு உதாரணமா இருந்திருக்காரு. எத்தனை வகை இருக்கோ தர்மம் எல்லாத்தையுமே வந்து கடைபிடிச்சிருப்பாரு. இந்த 5 விரல்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த நடுவிரல் அப்படின்றது இருக்கிறதுலயே ரொம்ப டாலா இருக்கு. சோ அந்த மாதிரி எல்லாத்துலயும் ஹையஸ்ட் ஒரு சிறந்த நிலை அப்படின்றது இருக்கும்போது தர்மங்களையும் அதே மாதிரி எல்லா தர்மமும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொண்டதோ அதே மாதிரி அந்த தர்மங்கள் எல்லாத்துலயுமே வந்து சிரேஷ்டமான ஒரு சிறப்பான நிலையை கொண்டதுதான் தியான தர்மம். சோ நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, இந்த வாழ்க்கையில எனக்கு வந்து தேவையானதுக்கு, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு எவ்வளவோ சக்தி அப்படின்றது தேவைப்படும். சோ அந்த சக்தி அப்படின்றது ஒரு மனபலத்துக்காகட்டும், இந்த சரீரத்துக்காகட்டும், இல்ல மனதளவுக்காகட்டும், எந்த ஒரு நிலையில வேணாலும் சக்தி அப்படின்றது நம்ம சாப்பிடுறது மூலமா மட்டுமே வராது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஜிம் பண்றதால மட்டுமே வராது. ஆன்ம பலம். சோ ஆன்ம பலமா இருந்துச்சு அப்படின்னா மிச்சம் எல்லாமே அந்த சரீரம் ஆகட்டும், புத்தி ஆகட்டும், மனமாகட்டும், எல்லாமே வந்து சக்தி வாய்ந்ததா இருக்கும். சோ அந்த விஸ்வத்துல இருக்கிற சக்தி எவ்வளவோ இருக்கு, பிரபஞ்ச சக்தி இருக்கு. ஆனா அந்த பிரபஞ்ச சக்தியை நான் உள் வாங்கிக்கணும் அப்படின்னா தியானம் செஞ்சா மட்டும்தான் முடியும். அதனால்தான் அது வந்து எனக்கு நன்மையை சேர்க்கறதால நான் அந்த சரியான தியானத்தை செய்யணும். தியானம் அப்படின்றதுதான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மூலாதாரம் போன்றது.
சோ இப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா மட்டும்தான் அந்த பிசினஸ் ரன் ஆகிறதுக்கு முடியும் இல்ல. சோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குது? சோ இந்த ஒரு வாழ்க்கை மட்டுமே கிடையாது இல்ல, எத்தனையோ வாட்டி நம்ம வரோம், எவ்வளவோ பிறப்பு எடுக்கிறோம். சோ இந்த பிறப்பை எடுத்து எத்தனையோ வந்து ஜென்மங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் இதுக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்றது இருக்கணும்ல. ஜனனம் மரணம் ஜனனம் மரணம் அப்படின்ற அந்த ஒரு வட்டத்துல இருந்து வெளியேறணும். இந்த பிறவி எனக்கு வந்து கடைசி பிறவி ஆகணும் அப்படின்றப்போ நான் யாரு, எதுக்காக வந்தேன், நான் என்ன பண்ணணும், எப்படி முன்னேறி செல்லணும், இதெல்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னா தியானம் செய்யணும். சோ அடுத்து பார்த்தோம்னா அஹிம்சா தர்மம். சோ அஹிம்சை அப்படின்றது என்ன? எது ஒன்று ஹிம்சை இல்லையோ அது அஹிம்சை. சோ மாமிசம் அப்படின்றது எங்க இருந்து வருது? ஒரு ஆடோ கோழியோ மீனோ ஏதோ ஒன்றை வந்து நம்ம வந்து அதனுடைய உயிரை பறிச்சு அதை வந்து நம்மளுடைய இரையாக்கி அதை உணவாக்கி நம்ம சாப்பிடுறோம். அப்போ அங்க வந்து கொலை அப்படின்றது நடக்குது, அது ஹிம்சை அப்படின்றது நடக்குது. எந்த ஒரு விலங்குமே வந்து வா என்னோட உயிரை நான் வந்து குடுக்குறேன், உனக்கு குடுக்கறதுக்கு நான் ஆனந்தப்படுறேன், எடுத்துக்கோ அப்படின்ட்டு வந்து ஆனந்த கண்ணீரோட வந்து அதுவா சரணடைதா? இல்ல இல்ல. இப்ப நம்ம வந்து அந்த கோழி மார்க்கெட் சைடுக்கோ இல்ல வந்து ஒரு நான்வெஜ் சேல் பண்ற அந்த ஒரு கடைக்கு போனா நம்ம வந்து பார்ப்போம், அந்த உயிரோட இருக்கிற அந்த ஜீவிய வந்து எப்படி துன்புறுத்தி அதை வந்து நம்ம வந்து கொலை செய்து அதை உணவாக்குறோம். அப்ப அதெல்லாமே ஹிம்சை தானே. அஹிம்சை அப்படின்றது எங்க இருக்கு? சோ எல்லா விலங்குகளும் நம்ம சுற்றி இருக்கிற எல்லா ஜீவிகளும், சோ அது ஒரு மனிதர்கள் ஆகட்டும், ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து நாய் வளர்க்கும் போது அந்த நாய்க்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா வந்து அவங்களால வந்து அதை தாங்க முடியாது. ஐயோ என் நாய்க்கு இப்படி ஆயிடுச்சு, நாய் மேல வந்து ஒரு பைக் ஏறி போச்சு, அதோட காலுக்கு அடிபட்டுச்சு, எப்படி வந்து அது வந்து அது துடிக்குதோ இல்லையோ நம்ம துடிக்க ஆரம்பிக்கும் அதை பார்த்து. ஆனா அதுவே நம்ம வந்து அந்த நாய்க்கு வந்து அடிபட்டா எந்த அளவுக்கு வந்து நம்ம மனம் காயம் அடையுதோ, ஆனா நம்ம வந்து அதை உணவாக்கி சாப்பிடுறோம்ல, கோழியோ இல்ல ஆடோ மாடோ ஏதோ அதை சாப்பிடும் போது அதையும் நாயும் ரெண்டுமே பிராணி தானே, ரெண்டுத்துக்கும் ஜீவம் இருக்குல்ல. அப்ப அதையே வந்து நம்ம தட்டி கேட்க மாட்டேன்றோம், அதையே வந்து நம்ம யோசிக்க மாட்டேன்றோம். சாப்பிடுறது மட்டுமே கிடையாது, இன்ஃபேக்ட் நம்ம யூஸ் பண்ற நிறைய ஆக்சசரிஸ், நம்ம யூஸ் பண்ற பெல்ட் ஆகட்டும், வேலட்ஸ் ஆகட்டும், ஹேண்ட்பேக்ஸ், காஸ்ட்லி ஹேண்ட்பேக்ஸ், அதெல்லாம் எதனால வருது? லெதர்ல இருந்து வருது. சோ லெதர் எங்க இருந்து வருது? ஒரு ஆடோ இந்த மாதிரியான ஜீவிகளினுடைய அந்த தோல்ல இருந்துதான் வருது. அப்போ அது வந்து அதை வந்து கொடுமைப்படுத்தி இறந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து வர ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுவும் நம்ம வந்து ஹிம்சை செஞ்சதுக்கு சமமானதுதான். நானா டைரக்டா யாரையும் கொலை பண்ணலங்க, ஆனா ஆல்ரெடி யாரோ பண்ணி வச்ச அந்த ப்ராடக்டை தான் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா அப்பவும் நான் அஹிம்சை தர்மத்தை வந்து கடைபிடிக்கல அப்படின்றதுதான் அர்த்தம்.
அந்த மாதிரி எத்தனையோ அனிமல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இப்ப நிறைய வந்து வேல் ஆயில் இருக்கு. திமிங்கலத்துல வந்து திமிங்கலத்தை வந்து வேட்டையாடி அது வந்து அந்த சமுத்திரத்துல இருந்து எடுத்துன்னு வந்து அதை வந்து இறக்க செஞ்சு அதுல இருக்கிற ஆயிலை யூஸ் பண்ணி நிறைய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இப்ப வெளி வந்துட்டு இருக்குங்க. அப்ப அதெல்லாத்தையும் யூஸ் பண்ணாலும் நான் அஹிம்சை தர்மத்தை கடைபிடிக்கல அப்படின்றதுதான் அர்த்தம். சோ நம்ம சாப்பிடுறதுல ஆகட்டும், நம்ம லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், நான் யூஸ் பண்ற பொருட்கள் ஆகட்டும், எதுலயுமே வந்து ஹிம்சை இல்லாத பொருட்களா இருக்கா? லக்ஸுரி கார் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனா கார் சீட் வந்து லெதர்ல பண்ணிருப்பாங்க, காஸ்ட்லி ஷூஸ் அதுவும் லெதர்ல பண்ணிருப்பாங்க. சோ எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ்ல எல்லாமே அனிமல் டெஸ்டிங் அப்படின்றது பண்ணுவாங்க. சோ ஒரு ப்ராடக்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் அதை வந்து வெளியேற்றுறதுக்கு முன்னாடி, அதை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் எடிஷனை நிறைய பேர் வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வந்து ஒரு குரங்கு மேலேயோ இல்ல ஒரு எலி மேலேயோ வந்து டெஸ்டிங் அப்படின்றது பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் அதை வெளியிடுறாங்க, அது சேஃபா இருக்கா இல்லையா அப்படின்றத மாதிரி பார்த்து. சோ அப்ப அந்த விலங்குகளுக்கு எவ்வளவோ வந்து ஒரு துன்பம் அப்படின்றது ஏற்பட்டு இருக்கு. சோ நம்ம அந்த ப்ராடக்டை யூஸ் பண்றதுக்கு இன்னொரு ஜீவி வந்து பலி ஆகுது அப்படின்றப்போ அங்க ஹிம்சை அப்படின்றது நடந்திருக்கு. ஒரு கையோ காலோ வெட்டினா எனக்கு எந்த அளவுக்கு காயம் வரும்? இப்ப நான் வந்து பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை வந்து சாப்பிடும் போது அது எதுவும் பரவாயில்ல, அது right type of food. But அதுவே வந்து ஒரு அனிமலை வந்து நான் சாப்பிடுறேன் அப்படின்றப்போ எவ்வளவோ ஹிம்சை செஞ்சு சாப்பிடும் போது அதுல இருக்கிற துன்பம் எல்லாத்தையும் நான் உள்ள எடுத்துக்கிற மாதிரி தான். அது நமக்கும் தீங்கு விளைவிக்கும், அவங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். சோ மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா மித்ர தர்மம். சோ மித்ர தர்மம் அப்படின்றது என்ன? நட்பு. இந்த உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய குவாலிட்டி என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா நட்பு. சோ நட்பு அப்படின்ற அந்த சமத்துவ குணம் இருக்கும் போது எல்லார்கிட்ட இருந்தும் நம்ம வந்து கத்துக்கிறதுக்கு முடியும். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும் போது மனம் வந்து இன்னுமே வந்து ஓப்பன் அப் ஆகும். அது மூலியமா எவ்வளவோ தெரிஞ்சுக்க முடியும், எவ்வளவோ கத்துக்க முடியும். ஒரு ஓப்பன் ஹார்ட்டட் பர்சனா இருக்கணும். சோ அதுதான் மித்ர தர்மம். நான்காவது பார்த்தோம் அப்படின்னா கருணா தர்மம். சோ கருணா தர்மம் அப்படின்றது என்ன? கருணை நிறைந்தவங்களா இருக்கணும். சோ ஒரு கருணையுடைய ஒரு உருவம் அப்படின்றது வந்து ஒரு புத்தரையோ இல்ல ஒரு இயேசுநாதரையோ வந்து சொல்வோம். சோ அந்த அன்பு நிறைந்தவங்களா இருக்கணும். ஏன்னா அன்பு தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த ஒரு கடவுள் அப்படின்றது யாரு? அன்பே சிவம் அப்படின்ட்டு சொல்வோம். அப்ப அந்த அன்பு, அந்த கருணை அப்படின்றது நம்ம எல்லாருக்குள்ளயும் அந்த துளிகள் அப்படின்றது இருக்கு. பெரிய ஒரு மாபெரும் அந்த கடவுள், அந்த மூல சைத்தன்யம், அதுல இருந்து வந்த ஒரு ஒரு சின்ன துளியா இருக்கிற எனக்குமே அதே ஒரு தன்மைதான் இருக்கும். ஆனா அதை நான் வந்து தட்டி எழுப்பணும், திரும்ப திரும்ப அதை என்னுடைய நினைவுக்கு நான் கொண்டு வரணும்.
அன்பு அப்படின்றது இருக்கணும், கருணை அப்படின்றது இருக்கணும். இப்ப பஸ்ல போறோம், பஸ்ல போகும்போது ஒருத்தவங்க வந்து மூத்தவர்கள் வராங்க, ரொம்ப வந்து ஓல்டேஜ், அவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு நம்ம இடம் கொடுப்போமா? நானே வந்து இப்பதான் சீட் கிடைச்சது, நீ நின்னுக்கோ பரவாயில்ல, ஏன்னா ரொம்ப தூரம் போகணும். சோ நம்மளே வந்து ஒரு யங்ஸ்டரா இருக்கும் போது எனக்கே கால் வலிக்குது, என்னால நிக்க முடியாது அப்படின்றப்போ அவங்களால நிக்க முடியுமா? சோ அவங்களுடைய நிலையில இருந்து நான் யோசிச்சு பார்த்து எது நல்லது, எது பண்ணா அவங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும், அவங்களுக்கு அந்த ஈ இரக்கம் அப்படின்ட்டு சொல்லுவோம்ல, அதுதான் கருணை. சோ அந்த கருணை உள்ளம் படைத்தவர்களா இருக்கணும். சோ காந்திஜி வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, அதுல வந்து ஒரு லைன் என்ன சொல்வாரு, சபுகோ சன்மதி தே பகவான், எல்லாருக்கும் நல்ல ஒரு புத்திய வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ ஐந்தாவது பார்த்தோம் அப்படின்னா சாந்த தர்மம். சோ சாந்த தர்மம்னா என்ன? எதுவா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மைண்ட் வந்து ஒரு காமா பீஸா அமைதியோட இருந்தாதான் நம்மளால யோசிக்க முடியும். ஒரு இப்ப நான் வந்து ஓகே உங்களுக்கு வந்து ஒரு டைம் ஆயிடுச்சு, நீங்க ஆபீஸ் போறீங்க அப்படின்றப்போ ரொம்ப டிராபிக்ல இருக்கீங்க, ஆனா ஆபீஸ்க்கு டைம் ரீச் ஆகணும். ஆனா இப்ப இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு உள்ள ஏறுமா? நான் சொல்றது உங்களுடைய கவனம் ஃபுல்லாவே வந்து ஐயோ ஆபீஸ்ல பாஸ் என்ன திட்ட போறாரு, எனக்கு வந்து டிராபிக் ஜாம் இருக்கு, அவன் ஹாரன் அடிச்சிட்டு இருக்கான், இந்த மாதிரி தாட்ஸ் தான் வந்துனே இருக்குமே தவிர மனம் வந்து அங்க அமைதியாக இருக்காது. ஒரு ஸ்ட்ரெஸ் மோட்ல தான் இருக்கும். சோ இப்ப வந்து ஸ்ட்ரெஸ் மோட்ல இருக்கோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது இருக்காது. சோ ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் வந்து ஒண்ணு கடந்த காலத்துல இருக்கும், இல்ல அப்படின்னா வந்து எதிர்காலத்துல இருக்கும். அப்ப நிகழ்காலத்துல இருந்தா மட்டும்தான் மைண்ட் வந்து காம்னஸ் அப்படின்றது வரும். எந்த ஒரு பிரச்சனையில இருந்தாலும் நமக்கு எல்லாமே இப்ப நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கர்ணர் வந்து எல்லா வித்தையும் தெரியும், அவரும் வந்து அர்ஜுனரோட ஒரு சேம் காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டை கொண்டவங்க, ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் ஸ்ட்ரென்த் கொண்டவங்க தான். ஆனா அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த போர் நடக்கும் போது கர்ணருக்கு வந்து எல்லாமே மறந்து போயிடும். அவருக்கு என்னெல்லாம் வந்து மந்திரம் தெரியுமோ எல்லாமே மறக்கக்கூடியவரா ஆயிடுவாரு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த டைம்ல வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, மனம் வந்து அமைதி நிலையில இல்ல. சோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ், ஸ்கில்ஸ், டேலண்ட், கிரியேட்டிவிட்டி இருந்தாலும் அங்க வந்து மனம் அமைதியா இல்லை அப்படின்னா அதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. So whatever be the situation, always be calm, all is well அப்படின்ற மாதிரி நமக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மனம் சாந்தியா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா என்ன ஆகுது, சாந்தி இல்லை அப்படின்றப்போ மனம் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் மோட்ல இருக்கும் போது, மன அழுத்தம் அப்படின்றது இருக்கும் போது நம்மளுடைய மனம் வந்து எதிர்காலத்தையோ இல்ல வந்து கடந்த காலத்தையோ வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது என்ன ஆகுது, நமக்கு அந்த டென்ஷன், இரிட்டேஷன் எல்லாமே வரும். அந்த டைம்ல நமக்கு தேவையான அந்த ரத்த ஓட்டமும் வராது, மூளையும் சரியா செயல்படாது.
சோ எப்பவுமே சாந்தமா இருக்கணும். சாந்தம் இருக்கும் போது மட்டும்தான் எந்த ஒரு ஞானத்தை ஆகட்டும் நம்ம உள்வாங்கிக்க முடியும். சாந்த தர்மம் அப்படின்றத நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய லைஃபுமே வந்து ஸ்மூத்தா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஆரோக்கிய தர்மம். நம்மளுடைய சரீரம் வந்து ஒரு வெஹிக்கல் மாதிரி தான். சோ இந்த சரீரம் அப்படின்ற வெஹிக்கல் வந்து நான் நல்லா பாத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த உயிர் வந்து நான் வந்து எத்தனை ஆயுள் நான் வந்து இங்க வாழணும்னு நினைக்கிறோம், நான் அத்தனை ஆயுள் இருக்க முடியும். அப்ப சரீரத்துக்கு மெயினா வந்து நம்ம கொடுக்கறது என்ன, சக்தியா இருக்கிறதுக்கு உணவு. எது ஒன்று ஹிம்சை இல்லாததோ அதுதான் வந்து சரியான உணவு. சோ அந்த உணவு நம்ம எதுக்காக சாப்பிடுறோம், அடிப்படையில் சக்திக்காக தான் சாப்பிடுறோம். அப்ப சக்தி உள்ள உணவு சாப்பிடணும் அப்படின்றப்போ மைக்ரோவேவ் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பூண்டையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பூண்டு சாப்பிட சாப்பிட நமக்கு இன்னுமே வந்து நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்ற தூண்டுதல் தான் உருவாகும். அதே மாதிரி எப்பவுமே ஃபுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும், குவாலிட்டியா சாப்பிடணும். எப்பவோ செஞ்சு வச்ச ஒரு 3 நாள் 2 நாள் முன்னாடி பண்ண வச்ச சாம்பார் வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு வச்சு திரும்ப சாப்பிட்டா அது வந்து ஃப்ரெஷ்னஸ் அப்படின்றது இருக்காது, அதுல சக்தி இருக்காது. அதிகமா சாப்பிடக்கூடாது. என்னுடைய வயிறுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும்தான் நான் சாப்பிடணும். சுவையா இருக்கே அப்படின்ற மாதிரி அதிகமா சாப்பிடக்கூடாது. முடிந்த அளவுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ஃபாஸ்டிங் இருக்கணும், லிக்விட்ஸ் ஃபாஸ்டிங். சோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த சரீரத்துக்கு ஆரோக்கியம் அப்படின்றது கிட்டும். அடுத்து பார்த்தோம்னா 7வது சுவாத்தியாய தர்மம். எல்லாரும் புத்தகத்தை வந்து படிக்கணும். ஒரு ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி இருக்கட்டும், இல்ல ஓஷோ சொல்லி இருக்கிற நிறைய கான்செப்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிச்சாதான் எல்லா ஞானமும் நமக்கு கிடைக்கும். கடந்த காலத்தை பற்றி ஆகட்டும், இதற்கு முற்பிறவிகள் ஆகட்டும், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புக்ஸ் வந்து ஒரு போர்ட்டல்ஸா இருக்கு நமக்கு. சோ இந்த தியான பிரபஞ்சம் அப்படின்ற மேகசின் வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி படிக்கும் போது அதுல இருந்து எவ்வளவோ ஞானத்தை நீங்களும் பெற முடியும். சோ அடுத்து பார்த்தோம்னா 8வது வினய தர்மம். சோ வினய தர்மம் அப்படின்றது என்னன்னா ஹம்பிள்னஸ். ஆணவம் எப்ப இருக்கோ, அந்த கர்வம் எப்ப இருக்கோ, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய லைஃப்க்கு வந்து நம்மளே வந்து மண்வாரி போட்டுக்கிட்ட மாதிரிதான். எந்த அளவுக்கு வந்து ஞானமும் வித்தையும் வந்து இன்னும் கூட சேர்ந்துகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு ஹம்பிளா இன்னும் நம்ம வந்து இருக்கணும். 9வது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான தர்மம். சோ தான தர்மம்னா என்ன? எல்லாரு கூடயும் எல்லாத்தையும் ஷேர் பண்றது. சோ என்கிட்ட என்ன இருக்கு ஷேர் பண்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய அறிவாகட்டும், இல்ல இந்த இப்போ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு நன்மைக்காக நடக்குது அப்படின்றப்போ அதுக்கு வந்து தேவையான ஒரு பண உதவி நான் பண்ணலாம். அவங்களுக்கு பண்ற அந்த அன்னதானம் அப்படின்றது பண்ண ஹெல்ப் பண்ணலாம். இல்ல என்னால வந்து பண உதவி பண்ண முடியாது அப்படின்றப்போ நான் அங்க போய் வாலண்டியர் சர்வீஸ் பண்ணலாம். சோ சேவை அப்படின்றது எப்ப நம்ம பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஆன்மீகமா இன்னும் முன்னேறதுக்கு அது ஒரு வழியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கோ எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்கிறது தான் தான தர்மம். 9 வகையான தர்மங்கள் யார் ஒருத்தவங்க கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஒரு நலனும் எல்லா ஒரு பாக்கியமும் அட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பா முடியும். இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.